மற்றொரு விளையாட்டு செய்தி ஊடாக நாங்கள் சந்தித்துக் கொள்ளலாம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை தரப்போகிறோம். அதற்கு முன்பு எங்களது YouTube channel Rizkan Play Zone என்ற யூடியூப் சேனலை பின்தொடராதவர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் அதனை பின்தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். எனவே இப்பொழுது நாங்கள் நேரடியாக விஷயத்துக்குள்ளே செல்ல போகிறோம். கடந்த பங்களாதேஷ் இலங்கை அணி மூன்றாவது டி டுவெண்டி போட்டி இடம்பெற்றிருந்தது. அதிலே ஒரு கல்முனை பிரதேசத்தை சேர்ந்த ஒரு வேகப்பந்து வீச்சாளர் உள்ளே நுழைந்து அதிலே பந்துகளை வீசிக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு காணொளி வந்தது. உண்மையிலே நாங்கள் அதனையும் எங்களது யூடியூப் சேனலிலே பதிவேற்றம் செய்திருந்தோம். இரண்டாவது சகோதரர், இவரும் கல்முனை பிரதேசத்தை சேர்ந்தவர் தான், எம் எம் jusail என்ற சகோதரர். இவர் சுழல் பந்து வீச்சாளர், வலதுகை சுழல் பந்து வீச்சாளராக அவர் இப்பொழுது சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு தகவலும் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே கல்முனையைச் சேர்ந்த இரண்டு சகோதரர்கள் இப்பொழுது பந்து வீச்சாளராக உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். மாஷா அல்லாஹ், வரவேற்கத்தக்க ஒரு விடயம். திறமைகளை நாங்கள் பாராட்ட வேண்டும், அதனை ஊக்குவிக்க வேண்டும். அதாவது உங்களிடம் திறமைகள் இருந்தால் அதனை நாங்கள் வெளி உலகத்துக்கு கொண்டு போய் சேர்ப்போம். அதை எந்த ரூபத்திலேயாவது நாங்கள் கொண்டு போய் சேர்த்து விடுவோம். அந்த அடிப்படையிலே உங்களது திறமைகள் என்பது அது நிலையான திறமையாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு வெற்றி பெறலாம் என்பதுதான் இதிலே உள்ள முக்கியமான விடயம். எனவே கல்முனையைச் சேர்ந்த இரண்டாவது சகோதரரும் இப்பொழுது மாஷா அல்லாஹ் ஆர் பிரேமதாச மைதானத்திலே பயிற்சி எடுத்திருக்கிறார். அவருடைய புகைப்படங்களும் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் எங்களது முகநூல் பக்கம் அனௌன்சர் ரிஸ்கான் என்ற முகநூல் பக்கத்தில் அதனை நாங்கள் பதிவிட காத்துக் கொண்டிருக்கிறோம். அதே போன்று சகோதரர் jusail அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விடாமுயற்சி விஸ்வரூபம். நீங்கள் முயற்சி என்பதை கைவிட வேண்டாம். கதவு எப்பொழுதும் இறைவன் திறந்து வைத்திருக்கிறார். நாங்கள் தான் அதனை சரியான முறையிலே பயன்படுத்தி அந்த கதவின் ஊடாக உள்ளே செல்ல வேண்டும் என்பது ஒரு முக்கியமான விடயம். எனவே இது போன்ற சுவாரஸ்யமான விடயங்களை தொடர்ச்சியாக நாங்கள் அப்டேட் பண்ணி கொண்டே இருப்போம், செய்து கொண்டிருப்போம். எமது பிரதேசத்திலேயும் கூட நிறைய சகோதரர்கள் இருக்கிறார்கள். எங்களது காத்தான்குடியிலும் கூட நிறைய பேர் இருக்கிறார்கள். சர்வதேச ரீதிக்கு சென்று விளையாடக்கூடியவர்கள். அவர்களுடைய தகவல் கிடைத்தால் நிச்சயமாக நாங்கள் அதனை அறிய தருவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே மற்றொரு விளையாட்டு செய்தி ஊடாக உங்களை நாங்கள் சந்தித்துக் கொள்கிறோம். மறக்காமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.